வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் சென்னை திருவள்ளூர் மாவட்டம் புட்லூரில் அமைந்துள்ள அங்காளம்மனோட வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இக்கோயிலானது சென்னையிலிருந்து திருவள்ளூர் செல்லும் வழியில் புட்லூர் என்ற இடத்தில் அங்காளம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு சமீப காலமாக பல ஆயிரம் மக்கள் திரண்டு வந்து அம்மனின் அருளை பெற்று செல்கின்றனர். இந்த புட்லூர் அங்காளம்மனோட வரலாறை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். பொன்மேனி என்ற பெயருடைய விவசாயி ஒருவர் மிகவும் வறுமையில் வாழ்ந்து வந்தார். வறுமையை சமாளிக்க அவர் மகீசூரன் என்பவனிடம் தனது நிலத்தை அடமானம் வைத்து பணம் வாங்கினார். ஆனால் பாவம், நிலத்தை அவரால் திருப்பவே முடியவில்லை. கடனை உடனே திருப்பி தருமாறு மகீசூரன் வற்புறுத்தினான். கொடுக்க முடியாமல் பொன்மேனி திணறவே கோபம் வந்தது மகீசூரனுக்கு. அந்த ஊரில் இருந்த பூங்காவனத்திற்கு சென்று அன்றைய இரவிற்குள் நிலத்தை உழுது விதைத்து நீர் பாய்ச்சுமாறு கட்டளையிட்டான். ஒரே நாளில் இவை அனைத்தும் செய்வது என்றால் எளிதான காரியமில்லை. ஆனால் அவன் வேறு வழி இல்லாமல் இதை செய்ய தொடங்கினான். சிவராத்திரி அன்று கோயிலுக்கு சென்று சிவன் அருளை பெற முடியாமல் போயிற்று என்று வருந்தியவாறே பூங்காவனம் சென்றான் பொன்மேனி. தான் எப்பொழுதும் வணங்கி வரும் இஷ்ட தெய்வமான கருமாரியை கரங்கூப்பி வணங்கியவாறு நிலத்தை அந்த இரவு நேரத்தில் உழத் தொடங்கினான். திடீரென்று அவனது ஏர்கலப்பை ஏதோ ஒன்றில் இடித்தது போல் தெரிந்தது. என்ன என்று அவன் கீழே குனிந்து உற்று பார்த்த பொழுது அங்கே ரத்தம் பீறிட்டு வழிந்தோடி கொண்டிருந்தது. தொடர்ந்து வந்த ரத்தம் பின்னர் வேகமாய் பீசுவதை பார்த்ததும் பொன்மேனிக்கு கண்கள் இருண்டு மயக்கம் வந்தது. அப்படியே மயக்கமானான். அப்பொழுது ஒரு அசிரீரி குரல் அவன் காதுகளில் விழுந்தது. பயப்படாதே பக்தனே, சற்று முன் வயதான பெரியவராக சிவபெருமானும் வயதான மூதாட்டி போல பரசக்தியாகவும் வந்தது நாங்கள்தான். நான் இங்கே உன் நிலத்தில் மண் புற்றாக மாறினேன். அந்த புற்றில்தான் நீ உன் கலப்பையால் இடித்து என்னை காயப்படுத்தி விட்டாய். அதனால்தான் அதில் ரத்தம் வழிந்து ஓடுகிறது. வலி தாங்காமல் நான் அப்படியே அங்கு படுத்து விட்டேன். கவலைப்படாதே, இதனால் எதுவும் தவறாகிவிடவில்லை. மாறாக நல்லதையே நீ செய்திருக்கிறாய். அதாவது இடித்து காயப்படுத்தியதன் மூலம் இந்த உலகிற்கு நீ என்னை காண்பித்து விட்டாய். எங்களை பூஜிக்கும் பாக்கியத்தையும் நீ அடைந்து விட்டாய். இவ்வாறு அந்த அசிரீரி சொன்னது. பொன்மேனி சுய உணர்வுக்கு வந்து தன் காதுகளில் ஒலித்த அந்த குரல் பார்வதி தேவியோடது என்பதை புரிந்து கொண்டான். அவன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இதனை அடுத்து ஊர் முழுவதும் இந்த செய்தி காட்டுத்தீயாய் பரவியது. அங்கேயே சயன நிலையில் அங்காளம்மனை பிரதிஷ்டை செய்வது என ஊரார் முடிவு செய்தனர். அப்படியே அம்மனும் பிரதிஷ்டை செய்யப்பட்டாள். பூங்காவனத்தில் தோன்றிய அம்மன் என்பதால் பூங்காவனத்தம்மன் என்று சிறப்பு பெயரும் உண்டானது. புட்லூர் ஆலயத்தில் இன்னொரு தல வரலாறும் சொல்லப்படுகிறது. ஒரு தடவை சிவனும் பார்வதியும் மேல்மலையனூருக்கு புட்லூர் வனம் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தனர். நீண்ட தூரம் நடந்து களைப்படைந்ததால் வேப்ப மர நிழலில் கர்ப்பிணியா இருந்த பார்வதி அமர்ந்தாள். தாகமாக இருப்பதால் தண்ணீர் வேண்டும் என்று கேட்டாள். உடனே சிவபெருமான் அருகில் இருந்த கூவம் நதியை தாண்டி சென்ற புனித நீர் எடுத்து வந்தார். அந்த சமயத்தில் பலத்த மழை பெய்து கூவம் நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சிவபெருமானால் நதியை கடந்து வர இயலவில்லை. எனவே வெள்ளம் குறையட்டும் என்று சிவன் காத்திருந்தார். இதற்கிடையே பசி தாகத்துடன் இருந்த பார்வதி அப்படியே தரையில் விழுந்து விட்டாள். அவளை சுற்றி மண் குவிந்து புற்றாக வளர்ந்து விட்டது. இந்த நிலையில் அங்கு திரும்பி வந்த சிவபெருமான் புற்றுக்குள் பார்வதி அமர்ந்து விட்டதை அறிந்து அங்கேயே நின்று விட்டார். அதை பிரதிபலிக்கும் வகையில் புட்லூர் தலத்தில் சிவபெருமான் தாண்டவராயன் அம்சமாக சற்று கவலை தோய்ந்த முகத்துடன் இருப்பதை காணலாம். புட்லூர் தலத்தில் பரமேஸ்வரி அமர்ந்த புற்று தற்பொழுதும் வளர்ந்தபடி உள்ளது. இத்தல நாயகி நவகிரக தோஷங்களை நீக்கி திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியவற்றை தருகிறாள். தன்னை நம்பி வரும் பக்தர்களின் திருஷ்டியை விலக்கி அவர்கள் மீது படிந்துள்ள பில்லி சூனிய தோஷங்களை விரட்டுகிறாள். சிலருக்கு அவள் பாம்பாக காட்சி கொடுக்கிறாள், சிலருக்கு மூதாட்டியாகவும் காட்சி கொடுக்கிறாள். மேலும் ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண் மல்லாந்து படுத்திருப்பது போல அம்மனை தலத்தில் இயற்கையாக தோன்றியுள்ளாள். இந்த அதிசய தோற்றத்தை பக்தர்கள் தமிழ்நாட்டில் வேறு எந்த தலத்திலும் பார்க்க முடியாது. எனவேதான் புட்லூர் தலத்திற்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்தபடி உள்ளது. புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் உள்ளே கர்ப்ப கிரகத்திற்கு நேர் எதிரில் மண் புற்றாக மல்லாந்த வாக்கில் பூங்காவனத்தம்மன் எழுந்தருளி இருக்கிறாள். சுயம்பு புற்று முழுவதும் மஞ்சளும் குங்குமத்துடன் அன்னை அருள் பாலிக்கிறாள். அன்னை ஈசானை மூலையில் காலை நீட்டி தென்மேற்கில் தலை வைத்து மல்லாந்து இருக்கிறாள். அந்த சன்னதியில் கால் வைத்து மறு வினாடி எல்லா பக்தர்களுக்கும் உடலில் ஒருவித சிலிர்ப்பு ஏற்படுகிறது. மண்புற்று அம்மனுக்கு அப்பால் கருவறையில் சூலம் தாங்கிய அங்காள பரமேஸ்வரி எலுமிச்சை பழ மாலைகளுடன் பூ அலங்காரத்துடன் புன்னகை பூத்து காட்சியளிக்கிறாள். சன்னதியை விட்டு வெளியே வந்தால் பிரகாரத்தில் தென்கிழக்கு மூலையில் தலவிருட்சமாக வேப்பமரம் இருப்பதை காணலாம். அதன் கீழே சுயம்பாக உயர்ந்திருக்கும் இன்னொரு மண்புற்றும் உள்ளது. இந்த புற்றை சுற்றி வரும்பொழுது பெண்கள் தங்கள் புடவையில் முந்தானையில் இருந்து ஒரு பகுதியை கிழித்து வேப்ப மரக்கிளையில் கட்டிவிடுகிறார்கள். இதன் மூலம் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேறுகின்றன. இந்த அம்மனின் சன்னதியில் ஒரு முறை காலடி எடுத்து வைத்தால் மனக்குறைகள் அகலும், தடைகள் விலகும், வெள்ளி ஏவல் சூனியம் பேய் பிசாசுகள் போன்ற எவை இருப்பினும் இருந்த இடம் தெரியாமல் விலகி புண்ணியங்கள் சேரும் என்பது இவள் அற்புதம் அறிந்த மக்களின் மனதில் இருக்கும் மாறாத நம்பிக்கையாகும். இத்தகைய சிறப்புடைய புட்லூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் ஆடி மாதம் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை கூழ் வார்த்தல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் கோவிலில் நீராடிவிட்டு ஈர துணியுடன் அம்மனை வணங்கி பிரகாரத்தை 11 முறை சுற்றி வந்து வழிபட வேண்டும். இவ்வாறு 9 வாரங்கள் செய்வதன் மூலம் அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 6:30 மணி முதல் இரவு 8 மணி வரையும், மற்ற நாட்களில் காலை 6:30 மணி முதல் மதியம் 1 மணி வரையும் மற்றும் 2 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் நடை திறந்திருக்கும். இந்த அற்புதமான கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாம பாருங்க. மீண்டும் இது போல அற்புதமான அம்மனோட வரலாறு சந்திக்கலாம். இதுக்கு முன்னாடியே நிறைய அம்மனோட வரலாறு என்னோட வீடியோஸ்ல போட்டிருக்கேன். அந்த வீடியோ பிளேலிஸ்ட் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மிஸ் பண்ணாம பாருங்க. இது போல ஆலயங்களை பற்றிய வரலாறை தெரிஞ்சிக்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். புட்லூர் அங்காள அம்மன் போற்றி. நன்றி, வணக்கம்.